திருச்செங்கோடு அருகே வாழும் சித்தர். மண்ணை பிரசாதமாக மாற்றி அருளிய அற்புதம். துளசியிலும் எலுமிச்சையிலும் தீரும் வினைகள். பரவசத்தில் பக்தர்கள்.
மனசு கொஞ்சம் நிறைய கஷ்டங்களோடு வந்தோம்னா இவர்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறம்
எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் சாமிகிட்ட வந்துட்டு போனால்
வரைக்கும் ஒரு வியாதிக்காக வந்தேங்க. இப்போ வந்த முறை ஒரு நல்ல
நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்குறோங்க. முத முதல்ல.
நீங்கள் சாமிக்கிட்ட வந்துட்டு போனால் இந்த மாதிரி நல்லா இருக்குது, இந்த மாதிரி.
அதனால் எனக்கு குழந்த பாக்கியம் கொஞ்சம் இல்லை.
இறையுணரும் இறைத்தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். மாதொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரராக வீற்றிருக்கும் சிவபெருமானின் தலமான திருச்செங்கோடு அருகே வாழும் சித்தராக அறியப்படும் பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகள் பல அற்புதங்கள் நிகழ்த்துறாருங்க. ஒளி பொருந்திய கண்கள், நீண்டு வளர்ந்த சடைமுடி, வெண்ணிற உடை என யோகியான இவர் திருச்செங்கோட்டிலிருந்து ஜேடர்பாளையம் சாலையில் பொன்காளி வலசு என்ற இடத்தில் குடில் அமைத்து பக்தர்களுக்கு தரிசனம் தராருங்க. விவசாயியான இந்த சுவாமிகள் இளைஞனாக உள்ளபோது அவரது பேச்சு திடீரென நின்றது. நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பேச முடியாமல் இருந்த இவருக்கு பேச்சு வந்தது. அதே நேரம் முருகனருள் ஆட்கொண்டது. இவர் பேசும் வார்த்தைகள் எல்லாம் வல்ல முருகனின் அருளாக வெளிக்கொணர்ந்தது. இவர் தொடர்ந்து விவசாய பணிகளோடு அருள்வாழ்வையும் துவக்கினார். இவர் நிலத்தில் வேலை செய்யும் போது இவர் கையில் அள்ளி தந்த மண் பிரசாதமாக மாறியது.
நாங்கள் வந்து பரமத்தி வேலூர்லேருந்து இங்கே வந்திருக்கோங்க. சாமியை பார்க்க வந்திருக்குறோம். என் பேர் சாந்தி. இப்போ ரெண்டாவது தடவை வர்றேங்க. முதல் தடவை வந்தேன். அவர் பேசினது நமக்கு சொல்கிறது எல்லாமே பரவாயில்லைங்க. மனசு கொஞ்சம் நிறைய கஷ்டங்களோடு வந்தோம்னா இவர்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் இருக்குது.
இப்போ சித்தர்கிட்ட வந்திருந்து முதல்ல இருக்கிற வரைக்கும் ஒரு வியாதிக்காக வந்தேங்க. இப்போ வந்த முறை ஒரு நல்ல நல்லா சரியாயிடுச்சுங்க.
ரொம்ப கடனாகவும் சிரமப்பட்டும் வாழ்வை எப்படி என்ன செய்வது, பையனுக்கும் பொண்ணுக்கும் எப்படி திருமணம் செய்வது என்று ரொம்பவும் கலங்கி நின்றேன். அப்பொழுது ஈரோடிலே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஆடிட்டர் தேவராஜ் அவர்கள் சுவாமியிடம் பார்க்கலாம் வாருங்கள் என்று கூட்டி வந்தார். அன்று முதல் வந்தது வரை முதலில் என் மகளது க கல்யாணத்தையே பொருத்தங்கள் பார்ப்பதற்காக ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்பேன். பொறுப்பாக பார்க்கலாம், பொறுப்பாக பார்க்கலாம் என்று சொல்வார். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் அவருடைய உத்தரவு கிடைத்தது. அதன் பிறகு நீ ஒரு வீடு வாங்குவாய் என்று சொன்னார். அதே சின்னையம்பாளையத்தில் என்னுடைய மகன் பெயருக்கு ஒரு வீடு வாங்கினேன். அதில் முறையாக அதில் அதிலிருந்து தான் அந்த வீட்டிலிருந்து தான் என் மகளுக்கு திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு என் மகனுக்கும் திருமணம் நடைபெற்றது. என் வாழ்வில் எதுவாக இருந்தாலும் இன்று எல்லா வளமும் நலமும் பெற்று நலமுடன் இருக்கின்றேன். இதற்கு காரணம் என்னுடைய குருநாதர்.
எங்கள் வீட்டில் வீட்டுக்காரர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு ஆக்சிடென்ட், அந்த மாதிரி நிறையா வீட்டில் தொடர்ந்து ஏதோ நடந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டுக்கு அந்த ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னாங்க, இங்கே சாமிக்கிட்ட வந்துட்டு போனால் இந்த மாதிரி நல்லா இருக்குது, இந்த மாதிரி வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பாப்பாவும் நானும் வந்திருக்கோம் இன்றைக்கி.
பத்து பதினஞ்சு வருஷமாக நான் வந்துகிட்ருக்கிறேன்.
எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் சாமிகிட்ட வந்துட்டு போனால் அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். நான் நம்பிக்கையோடு வந்துட்டு ஏதோ ஒரு இது எனக்கு மனசுக்கு பட்டதை அவங்கக்கிட்ட சாமிகிட்ட கேட்டால் எனக்கு அது நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குதுங்க.
நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்குறோங்க. முத முதல்ல வரும்போது ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம், ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது எங்கள் குடும்ப சூழ்நிலை. இங்கே வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நாங்கள் நல்லா இருக்கிறோம். மாட்டுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது, ரொம்ப மனிதனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். நாங்கள்லாம் இப்போ நல்லா இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. சாமி வந்து ஒன்றும் பண்ணாது, சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுபடி எங்களுக்கு எங்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் முடிச்சதெல்லாம் சாமியுடைய அருளால் தான் இங்கே வந்து கல்யாணம் முடித்தோம். எங்களுக்கு ரெண்டாவது தொழில் அமைஞ்சதும் பூரா சாமியோட இதனால தான் எங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுத்தாங்க எங்கள் பசங்களுக்கு.
எல்லா ஒரு இடையூறுகள் ஏதோ பிரச்சனைகள் வந்தாலும் பா எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு, அதுவும் வந்து சரியான முறையில் அதை அதுவே சால்வ் ஆயிடுச்சு. எதாக இருந்தாலும் கேட்டால் சொல்லுவார், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், அமைதியார் அப்படிம்பாரு, இல்லை இதை செய் அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் தோட்டத்தில் வந்து எல்லாமே வந்து சுற்றி தண்ணி எங்கேயுமே கிடையாது எங்கள் போரில். இந்த மாதிரி போரில் தோட்டத்தில் போர் ஓட்டுன்னு கேட்டோம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக போய் இந்த இடத்துல ஓட்டு அப்படின்னாரு. அதே மாதிரி தான் அந்த வர வர கடை கடந்தது தொண்ணூறு அடியில் தண்ணி நல்லா ஆயிடுச்சு. ஓ இத்தனை அடி இத்தனை அடி ஓட்டி எவ்வளோ தண்ணி வரனாங்க. அதே மாதிரி கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக ஓட்டுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த இடத்துல தண்ணி எவ்வளோ வறட்சியெலாம் வந்ததுக்கப்புறம் பத்து வருஷமாக தண்ணி வற்றாமல் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்ல வழிகாட்டிங்கிறத விட சிறந்த ஒரு குருவாகவே நாங்கள் இவ்வளோ தூரம் பார்த்துட்டு வர்றோம்.
எங்களுக்கு குடும்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா பல கஷ்டங்கள் இருந்துச்சு. நாங்கள் சித்தர் சுவாமிகள் இங்கே இருக்கிறத பற்றி எங்களுக்கு மற்றவங்க வந்து போனவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு டைம் என் மாமனார் வந்து வந்துட்டு போனாங்க. வந்துட்டு இங்கே கை கொஞ்சம் வீக்கம் இருக்குது, கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால வந்து பாடம் போட்டு போனாங்க. அவர் போட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா இருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொன்னதுனால எனக்கு குழந்த பாக்கியம் கொஞ்சம் இல்லை, அதனால சரி வர சொன்னாங்க அப்படின்றக்காக நானும் என் வீட்டுக்காரரும் வந்தோம். வந்தோடனையும் பார்த்திங்க அப்படின்னா காலையில் பாடம் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாடம் போட்டு எலுமிச்சம்பழங்கனி வச்சு எங்களுக்கு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
திருமணத்துக்கே வந்து ஆண்டவன் சொல்லிட்டு போனேன். அவங்க சொன்ன மாதிரியே தான் என்னுடைய மன வாழ்க்கையே அமைஞ்சது. தொழிலும் அப்படித்தான். தொழில் தொடங்கலாமா என்னங்கிறது வந்து கேட்டு போனால் அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சோம்னா நல்லபடியாக நல்லா சிறப்பாக இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா வேண்டாமான்னு கேட்டால் கூட ஒன்றும் பண்ணாது, அது உன்ட்ட நோயே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் நமக்கு வந்து பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியும். நமக்கே வந்து ரொம்ப வேதனையாக இருப்போம். அவங்க ஒன்றுமே இல்லை, நீ ஒன்றும் இல்லை போ அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரியே போனோம்னா சரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்னா சரி ப ஒரு எக்ஸ்ரே கீது எடுத்துகிட்டு சரி அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை, நான் வேண்டியதெல்லாம் மாத்திரையிலே சரி பண்ணிடலாம்பாங்க. அவங்க சொல்கிற மாதிரியே அது கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்லே சொல்லிடுவாங்க மருத்துவரே.
ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் வந்தோம். எங்கள் பொண்ணு கல்யாணம் இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நடந்தது. நல்லா இருக்கிறாங்க.
என் பையன் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தேன், வேலை கிடச்சிது. நாங்கள் நல்லா இருக்கிறோம். பையனும் கல்யாணத்துக்கு வந்தேன், பையனுக்கு வேலை கிடச்சி இப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கிறேன். இங்கே பொங்கல் விலாஸ் வந்துட்டு போனால் தான் எங்களுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்குது. நாங்கள் வந்து இருபது வருஷம் இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு. பொங்கல் விலாஸ் சாமியினுடைய ஆசி எப்போவுமே இருக்கும். நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம்.
இங்கே வரும்போது இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் வந்துட்டுருக்குறேங்க. இங்கே வரப்போ ரொம்ப சிரமத்தில் தான் வந்துட்டு இருந்தேங்க. அப்புறம் இங்கே வந்த பிற்பாடு சாமின்னு சொன்னால் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாம் நான் நல்லபடியாக பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. அப்புறம் அதே மாதிரி இங்கே வந்தால் பிடிச்சி எல்லா சிரமமும் குறைஞ்சி நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. மேரேஜ் அப்போ இல்லைங்க. நாங்கள் வந்து கேட்டால் நான் பார்த்துக்கலாம் விடப்பா, நான் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் கோயிலெல்லாம் பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை, கிருத்திகைக்கு பழனி போவேங்க, எல்லா கோயிலும் போவேன். நீ எல்லாம் கோயில் கோயில்னு போயிட்டுருக்கிற, நீ சாமியார் தான் ஆக, நீ எங்கே கல்யாணம் முடிக்கிற அப்படின்ட்டு எல்லாம் லோக்கலில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சாமின்னு சொன்னால் உடப்பா கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ கம்முனு இரு அப்படின்னாங்க. அதே மாதிரி பொண்ணு ரெடியாகி மேரேஜ் ரெடி ஆகிங்க. எங்கள் மண்டபத்துக்கு பணம் கட்ட போகையில் டிலே ஆயிடுச்சுங்க. அப்புறம் சாமிகிட்ட வந்து கேட்டதுக்கு ஒன் இயரில் அந்த பொண்ணே வரும்பா மறுபடியும் பண்ணிக்கலாம், நீ கம்முனு இரு அப்படின்னாங்க. அப்புறம் அடித்து சொன்னாங்க, அந்த பொண்ணு தான் உனக்கு இல்லை மேரேஜு, அந்த பொண்ணோடதே அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் இருந்துச்சுங்க. மறுபடியும் மீண்டும் அந்த பொண்ணோட மேரேஜ் ஆகிங்க. இப்போ பையங்க பன்னெண்டு வயசு ஆகுதுங்க, ஆறாவது படிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்புறம் தோட்டத்துலேயும் ரொம்ப சிரமக்கராலாக பெரிய பிரச்சனையாக இருந்ததுங்க. சாமிகிட்ட வந்தாங்க, எல்லாம் சாமி நான் பார்த்துக்கிறவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்குனாங்க. அதே மாதிரி தோட்டம் எல்லாம் கராலாகி நல்லபடியாக அமைஞ்சிருச்சுங்க. அப்புறம் அதே மாதிரி போரெல்லாம் பாட்டு வந்தாங்க, இந்தந்த இடத்துல இப்படி அமையுன்னு சொன்னாங்க. அப்புறம் சோசி அதே மாதிரி சொன்னாங்க, நீ சில மூலையில் போய் போர் ஓட்டி கிணத்த வெட்டப்போ உங்களோட கஷ்டம் தீந்துரும் அப்படின்னாங்க. அதே காட்டில் ஈசானியத்தில் சில மூலையில் இங்கே போர் ஓட்டி கிணறு வெட்டினேன். தண்ணி நல்லா கிடச்சிதுங்க. ஸோ சாமி சொன்ன மாதிரியே எல்லாம் தண்ணி இத்தனை அடியில் கிடைக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே எல்லாம் கிடச்சிதுங்க தண்ணி. கிணறு அதே மாதிரி அதை வெட்டி நல்லா ஊற்று நல்லா கிடச்சிருக்குதுங்க. சர்வீஸ் வாங்கி தோட்டத்தில் விவசாயம் வாழை போட்டேங்க போன வருஷம். அப்புறம் கடன் பேலன்ஸ் நிறையா இருக்குதுங்க, எல்லாம் சிரமமாக இருக்குது சாமின்னா, நீ கடனை வாங்கி செலவு பண்ணப்போ நான் கடன் கட்டி தரேன்ட்டு இருந்தாங்க. அதே மாதிரி போன வருஷம் வாழை போட்டிருந்தேங்க, நல்லா ஈல்டு வந்ததுங்க. எல்லா பக்கம் காற்றடிச்சு எல்லாம் அந்த மாதிரி சாஞ்சு ஒடிஞ்சு எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. என்னோட நம்மளோட காடு நல்லா இருக்குது, நல்ல ரேட்டுக்கு விற்கும் போனாங்க. அதே மாதிரி வந்து நல்ல ரேட்டுக்கு விற்று நல்ல அமௌண்ட்டு கிடச்சிதுங்க.
தொடர்ந்து மக்கள் சித்தரை தரிசித்து தங்களது துயரங்களுக்கு தீர்வு காண்கின்றனர். தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு சுவாமிகள் துளசியும் எலுமிச்சையும் தந்தருள்கிறார். முருகன் அருளோடு ஸ்ரீரங்க பெருமாளின் அருளிலையும் கைவரப்பெற்ற சித்தர் சுவாமிகள் இறைப்பணியே முழுதாக கொண்டு தவ வாழ்வு வாழ்கிறார். அன்பர்களே, இறையருளும் குருவருளும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகளை தரிசனம் செய்யுங்கள்.
இந்த காணொளி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறை உணர்வும் இறை தேடலும் கொண்ட நான் உங்கள் maruthai vijayakumar. நன்றி.